வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Paavannan எழுதிய சிறுகதை Prayanam. குரல் வடிவில் Sudharsan Lingam. பெஞ்சமின் முசே முனகும் சத்தம் கேட்டது. ஆனால் கண்களை திறக்கவில்லை. கிட்டத்தட்ட சிலை போல படுத்திருந்தார். வைத்தியர் வந்து மருந்து கொடுத்துவிட்டு சென்று 3 மணி நேரத்துக்கும் மேல் கடந்து விட்டது. விரைவாகவே எழுந்து விடுவார் என்றும் பசிக்கு ஏதாவது கேட்டால் சூடான கஞ்சி தண்ணீர் மட்டும் தந்தால் போதும் என்றும் வைத்தியர் சொல்லியிருந்தார். சில கணங்களுக்கு பிறகு வீர்பா வீர்பா என அவருடைய குரல் மட்டும் எழுந்தது. தரையில் உட்கார்ந்து அவருடைய பாதங்களை தேய்த்து சூடு உண்டாக்கியபடி இருந்த வீரப்பன் சட்டென்று துள்ளி எழுந்து முசேயின் முகத்தை பார்த்தான். அக்கணமே அவர் அசைவற்ற ஆழத்துக்கு போய்விட்டார். காதில் விழுந்த அவருடைய குரல் கனவா அல்லது நனவா என்று தடுமாறியது அவன் மனம். மெதுவாக முசே முசே என்று 2-3 முறை அழைத்தான். அவர் படுத்திருந்த கோலத்தில் துளி கூட மாற்றமில்லை. பாலேடு நிறத்தை கொண்ட அவர் உடல் நலிவின் காரணமாக மேலும் வெளுத்து போயிருந்தது. 3 நாட்களாக மழிக்கப்படாத முடி கன்னமெங்கும் படர்ந்திருந்தது. அடிப்பகுதி பருத்து செதுக்கப்பட்டது போல காணப்பட்ட முசேயின் மூக்கையே வெகுநேரம் பார்த்து கொண்டு நின்றான் வீரப்பன். மூச்சு சீரான அளவில் தன்னிச்சையாக உட்செல்வதும் வெளியேறுவதுமாக இருந்தது. அறையின் திரைச்சீலையை தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்தபடி மதாம் மரியா, கண் திறந்தாரா வீர்பா என்று கேட்டாள். இல்ல மதாம் என்றபடி முசேயின் காலடியில் உட்கார்ந்து பாதத்தை அழுத்தி தேய்க்கத் தொடங்கினான். மதாம் நிற்கவே சிரமப்பட்டது போல ஒரு நாற்காலியை இழுத்து முசேயின் கட்டிலருகில் போட்டு உட்கார்ந்தாள். களைப்பாலும் துக்கத்தாலும் அவள் முகத்தில் சோர்வு அடர்ந்திருந்தது. ஜென்னியும் எலிசாவும் அடுத்தடுத்து அறையிலிருந்து வந்து அவள் அருகே நின்றார்கள். திட்டமிட்டபடியே காரியங்கள் நடந்திருந்தால் கடந்த மாதத்திலேயே பிரான்சுக்கு கிளம்பிய கப்பலில் அவர்களுடைய பிரயாணம் தொடங்கியிருக்கும். பிரான்சுக்கு போன பிறகுதான் பெண்களுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார் முசே. ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்த மண்ணை பார்க்கச் செல்லும் ஆசையில் அவர் மனம் தத்தளித்தபடி இருந்தது. வேலை பார்த்தது போதும் என்று எழுதி கொடுத்துவிட்டு முசே பிரான்சுக்கு கிளம்புகிறார் என்ற தகவல் பரவியதும் தினமும் ஊர்க்காரர்கள் அவரை பார்க்க வந்தபடி இருந்தார்கள். எல்லோரோடும் முசே நேரத்தை செலவழிக்க வேண்டியிருந்தது. அவர்களுடைய வற்புறுத்தலுக்கு கட்டுப்பட்டு விருந்துகளுக்கு செல்வதையும் தவிர்க்க இயலவில்லை. செல்வந்தர்கள், உயர் அதிகாரிகள், அலுவலக ஊழியர்கள், நண்பர்கள், வியாபாரிகள்.
Sample complete. Ready to continue?